அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான நேய பெருமக்களே, மீண்டும் ஒரு யூடியூப் தளத்தில் உங்களை அன்போடு சந்திக்கின்றேன். என்னுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பார்த்து பரவசப்பட்டு பயன்பெற்றவர்கள் பலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி, பார்க்காதவர்களுக்கும் நன்றி. பார்த்துவிட்டு மற்றவர்களுக்கு இந்த செய்திகளை சொல்ல வேண்டும். இன்றைய என்னுடைய உரை ஒரு முக்கியமான கருத்தை நான் இங்கே வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. கடந்த ஒரு நிகழ்ச்சியில் கொள்ளிப்பட்டி பள்ளிவாசல் ஜும்மா பள்ளிக்கு வந்து சென்ற ஈரானிய தலைவருடைய வரவேற்பு பற்றி நான் சுட்டிக்காட்டியிருந்தேன். அந்த வரவேற்பில் ஏற்பாட்டாளர்களுக்கு கஷ்டமாக இருந்தது பற்றி சில கருத்துக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த ஈரானிய தலைவருடைய விஜயத்தை திட்டமிட்டு நடத்தியவர்கள் பாதுகாப்பு பிரிவினர். உண்மைதான், பாதுகாப்பு அவருடைய மிக முக்கியமான ஒரு அம்சம். முழு உலகம் அவர் மீது கண் வைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த வேளையில் இலங்கைக்கு வந்து சென்ற தலைவரை, கொள்ளிப்பட்டி பள்ளிவாசலுக்கு வந்து சென்ற தலைவரை பலர் பார்த்து கொண்டிருந்தார்கள். அருமையான ஒரு நிகழ்வு அது. பள்ளிவாசலுக்கு கிடைத்த ஒரு பாக்கியம் என்றாலும் பாதுகாப்பு பிரிவும் மற்ற முக்கியமான ஈரானிய ஜனாதிபதி வந்திருந்த அவர்களுடைய நாட்டு பாதுகாப்பு பிரிவினர்களும் வந்து நேரத்தை மாற்றி அமைத்தார்கள். அதனால் நாங்கள் அழகான முறையிலே இந்த மஸ்ஜிதிலே நல்ல ஏற்பாடுகளை செய்திருந்தோம். மக்களை அமைதியாக அணிவகுத்து அமர வைத்து தொழுகையோடு சேர்ந்து அவர்கள் வந்து பேசவிருந்தார்கள். என்றாலும் அந்த சந்தர்ப்பத்தை பாதுகாப்பு பிரிவினர்கள் மாற்றி அமைத்ததனால் எங்களால் ஒன்றும் செய்ய கிடைக்கவில்லை. அதனால் தயவு செய்து நேயர்களே, சகோதரர்களே, இந்த செய்தியை சொல்லுங்கள் அகமது முனவர் என்று பள்ளிவாசலுக்கு இப்பொழுது இருக்கின்ற பதில் ட்ரஸ்டிமார்கள் ஒருவரான ஹாஜி முகமது ஜக்வான் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதுபோல முன்னைய ட்ரஸ்டிமார்கள் ஒருவரான ஹாஜி முஸ்லிம் சலாஹுதீன் அவர்களும் சொன்னார்கள். ஆகவேதான் நான் இந்த கருத்தை வைக்கிறேன். நான் ட்ரஸ்டிமார்களை குறை சொல்லவில்லை, சமுதாயம் நடந்து கொள்கின்ற முறைகள் தான். எனக்கு ஞாபகம், 1984ஆம் ஆண்டு இலங்கைக்கு விஜயம் செய்த பாகிஸ்தானுடைய பெரும் தலைவர் மர்ஹூம் ஜெனரல் ஜியாவுல் ஹக் அவர்கள் வந்த பொழுது எத்தனை பேர் அழகாக அமைதியாக இருந்து வரவேற்பளித்தார்கள், பாராட்டினார்கள், பரிசளித்தார்கள். ஆனால் ஈரானிய ஜனாதிபதிக்கு வைத்திருந்த நினைவு சின்னத்தை கூட கொடுக்க முடியவில்லை என்றவர்கள் கவலைப்பட்டார்கள். அவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் நாங்கள் நடத்தினோம், செய்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தளத்திலும் சந்திப்போம், சிந்திப்போம். சமுதாயத்தவர்களே, கொள்ளிப்பட்டி பள்ளிவாசல் பரிபாலன சபைக்கும் நன்றிகள். இப்படியான ஒரு தலைவர் வருகின்ற பொழுது நமது சமுதாயம் மிக பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மாத்திரம்தான் என்னுடைய செய்திகளாக சொல்லிக்கொண்டு இந்த யூடியூப் தளத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உற்சாகப்படுத்துங்கள். நண்பர்களே, நேயர்களே, நான் AHMED MUNAWWAR விடைபெறுகிறேன். புகழனைத்தும் அல்லாஹுவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.